எவ்வளவு சத்யா, கோயில் என்ன கூட்டமா இவ்வளவு நேரம் ஆயிருக்கு?
அத்தை ஆமா அத்தை, நல்லா கேட்டோம். அத்தை இந்தாங்க அத்தை, விபூதி வச்சுக்கோங்க.
டேய், இப்போ எதுக்குடா சத்யா அடிக்கிற?
சம்பந்தப்பட்டவங்களை என்னால அடிக்க முடியாதுல்ல, அதுதான் இவளை அடிச்சேன்.
என்னடா சொல்ற?
பா இங்க பாருங்கப்பா, நான் கேட்கிற கேள்விக்கு ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லுங்க.
டேய், என்ன உங்க அப்பாவே கேள்வி கேட்கற அளவுக்கு நீ ஆளாயிட்டியா?
அம்மா நீ பேசாம கொஞ்ச நேரம் சும்மா இரு.
டேய்,
அப்பா, என் கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரோட்ல வசதியான இடத்துல இருந்து எனக்கு வரன் வந்துச்சா?
ஆமா ஆமா வந்துச்சு.
அன்பு கல்யாணத்தை நிறுத்தினா அந்த காம்ப்ளெக்ஸ சும்மாவே என் பேர்ல எழுதி தரேன்னு சொன்னாங்களா?
ஆமாப்பா சொன்னாங்க. இப்போ அதுக்கு என்ன?
ஆ, நம்ம கடை இருக்கிற காம்ப்ளெக்ஸ விற்க போறாங்களா? நம்மள காலி பண்ணிட்டு போக சொல்றாங்கப்பா.
அவனுக்கு அப்படித்தான் பண்ணுவான்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். நீ ஒன்றும் கவலைப்படாதடா. நம்ம பஜாருக்கு பக்கத்துலேயே பஜார்லேயே ஒரு சூப்பரான கடை ஒன்று வந்திருக்கு. அதுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணால் நீட்டாக சம்பாரிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பா, எனக்கு அதே கடை தான் வேணும். என் என்னால எல்லாம் கடையை விட்டு வர முடியாதுப்பா.
தம்பி, அதுக்கு என்ன விலை சொல்லுவானுன்னு தெரியுமா? நம்ம இப்போவே அகலக்கால் வைக்கக்கூடாது தம்பி. நம்மக்கிட்ட ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே இப்போ ஜவுளி சரக்கு இருக்குது. அதை அப்படியே வேறு கடைக்கு மாற்றி கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டோம்னா சொந்தமாக ஒரு இடம் வாங்கிடலாம்டா.
டேய் இங்க பாரு, அப்பா தான் இவ்வளவு தூரம் சொல்றாருல, அவர் எது சொன்னாலும் உன் நல்லதுக்கு தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா கேளுடா.
அம்மா, இவர் இதுக்கு மேல எனக்கு நல்லது பண்ணுவார் நினைச்சேன்னு வை, என்னை விட முட்டாள் வேற யாரும் இருக்க முடியாது. ஆமா, எனக்குன்னு இது வரைக்கும் என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க? பா, அவனை பெத்த மாதிரி தானே என்னையும் பெத்தீங்க. அவனுக்கு மட்டும் நல்ல வேலை, வசதியான மாமனார்னு எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிட்டீங்க. ஆனா எனக்கு என்னப்பா பண்ணீங்க? இதோ நிக்கிறாளே இந்த தரித்திரத்தை தானப்பா என் தலையில கட்டி வச்சீங்க.
டேய்
என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற?
மாமா, அப்படியெல்லாம் சொல்லாத மாமா.
ஏய் வாய மூடி. தரித்திரத்தை தரித்திரன்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க?
தம்பி வேணாண்டா, கோபத்தில் பேசுகிற வார்த்தையும் கோபத்தில் எடுக்கிற முடிவும் தப்பாக தாண்டா போவேன். நான் சொல்கிறத பொறுமையாக கேள்றா. உங்கள்கிட்ட யார் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, அப்பா சொல்கிறத கேள்றா. இன்னொரு அஞ்சு வருஷத்தில் உன்னை நான் சொந்த இடத்துல உட்கார வைக்கிறேன்டா.
பா, இந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கப்பா. எனக்கு இன்னும் ரெண்டே நாள்ல ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வேணும். நீங்க எதை விற்பீங்களோ எதை வைப்பீங்களோ இல்ல யார்கிட்ட போய் வாங்குவீங்களோலாம் எனக்கு தெரியாது. அப்புறம்ப்பா இந்த பணத்தை நீங்க தரலன்னு வச்சுக்கோங்க, உங்க மூத்த பையன் செத்துட்டான்னு நீங்களே கருமாதி பண்ணிடுங்கப்பா.
மாமா,
டேய் ஏன்டா இப்படி பேசுற?
பா, எனக்கு இன்னும் ரெண்டு நாள்ல ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வேணும். இதை நான் ஒண்ணும் உங்களை மிரட்டுறதுக்காகலாம் சொல்லப்பா, சத்தியமா சொல்றேன். இன்னும் ரெண்டே நாள்ல எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வேணும் வேணும் வேணும்.
ஏய்
எனக்கு
சாரதா, என் மூத்த பையன் ஒரு புள்ள பூச்சி, அவனுக்கு ஒன்றும் பேச தெரியாதுன்னு சொன்னீங்க. இப்ப பாத்தியா என்னென்ன பேசிட்டு போறான் பாத்தியா?
ஏங்க, பசங்களுக்கு நல்ல அரிசியோ நமக்கு ரேஷன் அரிசியோ வச்சு நாம கஷ்டப்பட்டாலும் நம்ம கஷ்டம் அதுங்களுக்கு தெரியக்கூடாது வளர்த்தனே. அதுக்கு அதுங்க பாத்தீங்களா, அதுங்க நமக்கு கொடுத்த பத்திரத்தை பாத்தீங்களா, அவன் என்ன பேசிட்டு போறான்னு பாத்தீங்களாங்க.
சாரதா, பசங்களுக்கு பசங்களை கஷ்டம் தெரியாம வளர்த்துனது தப்பு இல்லை சாரதா. நம்ம அவளை வளர்க்கறதுக்காகப்பட்ட கஷ்டத்தை சொல்லாம வளர்த்தோம் பாத்தியா, அதுதான் தப்பு.
எப்படிங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எனக்கு என்ன பண்ண கிழிச்சிங்கன்னு கேட்டுட்டு போறானே. இப்ப என்னங்க பண்ண போறீங்க சொல்லுங்க.
தெரியல சாரதா, தெரியல. ஆனா நீ எனக்குன்னு ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணு.
என்னங்க நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
இப்ப நடந்தது இனிமே நடக்க போறது எதையுமே சின்னவங்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு சாரதா.
சொல்ல மாட்டேங்க.
சாரதா, நெஞ்சில் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் சின்னவனுக்கு எல்லாம் பண்ணிட்டீங்க, எனக்கு என்ன பண்ணி கிழிச்சன்னு சொல்கிறானே. நம்ம இது வரைக்கும் சின்னவனுக்கு என்ன பண்ணியிருக்கோம்? செஞ்சது பூராமே இவனுக்குத்தானே.
ஆமாங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனை பத்தாம் கிளாஸுக்கு படிக்க வச்சோமே தவிர மேற்கொண்டு அவனுக்கு நம்ம எதுவுமே செய்யலைங்க. பத்தாம் கிளாஸ்ல மார்க் எடுத்ததுனால அதே ஸ்கூல்ல பன்னெண்டாவது படிச்சான். அதுல அதிக மார்க் வாங்கினால காலேஜுக்கு போனான். அப்படியே அவனுக்கு நல்ல வேலையே கிடைச்சது. ஏங்க, அவனோட நல்ல மனசுக்கு அவனுக்கு பிடிச்ச பொண்ணையும் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நம்ம கையில எதுவுமே இல்லையேங்க.
இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலைன்னு எத்தனை ஸ்கூல் மாற்றிருப்போம், எத்தனை வாத்தியார் காலில் விழுந்து அவனுக்கு டியூஷனுக்கு படி பணத்தை கட்டி படிக்க வச்சிருப்போம். ஆ? இந்த நாய்க்கு படிப்பு வரல, ஆ? ஒரு சீட்டு நாட்டு போட்டு கடனை உடனே வாங்கி ம் நானும் கூடப்பட்டு கூட பாடுபட்டு ஜவுளி கடை வச்சு கொடுத்தேன். இப்போ கேப்பார் பேச்ச கேட்டுக்கிட்டு என்னென்னமோ பேசிட்டு போகிறான்.
ஏங்க, இப்ப திடீர்னு ஐம்பது லட்ச ரூபா பணம் கேக்குறானே, அவ்வளவு காசுக்கு நம்ம எங்கங்க போறது? என்னங்க பண்ண போறோம்?
அதுதான் உன் பையன் நாசூக்கா சொல்லிட்டு போயிட்டான் பாத்தியா, எதை வைப்பீங்களோ எதை வைப்பீங்களோ அப்படின்னு. நம்ம நம்மக்கிட்ட இந்த வீட்டையும் நிலத்தையும் விட்டா வேற என்ன இருக்கு?
என்னங்க பேசுறீங்க நீங்க? நமக்குன்னு இருக்கிறது வந்து ஒரு வீடுதான். அதே வீட்டை கொடுத்துட்டு நம்ம என்ன நடுத்தருவுல நிக்கிறது சொல்லுங்க?
சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. அவ இது ஏதோ கோபத்தில் பேசிட்டு போகிறான். காலையில் காலையில் நம்ம எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவான், நீ கவலைப்படாத.
ம்.